அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், ஹலோ எவ்ரி ஒன், வணக்கம். Welcome back to my channel. உங்கள் எஸ்எம் ஹவுஸிலிருந்து புத்தம் புது ரம்ஜான் கலெக்ஷனோட உங்கள் பர்வீன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப நாள் ஆச்சு யூடியூப் லைவ் போட்டு. ரொம்ப சூப்பராக நம்ம கடையில் சேல் ஆகிட்டு இருக்க ரம்ஜான் ஸ்பெஷல் கலெக்ஷன் தான். இப்போ வந்து புதுசாக வந்து டைமண்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிரோசி டைமண்ட்ல போட்டிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு.
ம்.
அவ்வளோ
ம்.
அவ்வளோ சூப்பராக இருக்கு சாரி. சாரி பார்த்தீங்க அப்படின்னா கிளாத்தே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொன்னி.
ஆ.
ரொம்ப சூப்பரான சாரி கலெக்ஷன். அவ்வளோ சூப்பரா இருக்கு சாரி. சாரி வீடியோல எப்படி இருக்குன்னு தெரியல. அந்த டைமண்ட்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகா இருக்கு. sirosy diamond, அதாவது மல்டி ஸ்டோன்ல கொடுத்துருக்காங்க. கிளாத் பாத்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு ஒரு வித்தியாசமான கிளாத்தால மிங்கிள் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு. கலர்ஸ்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே லைட் கலர்ஸ் தாங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு சாரி. சாரி அவ்வளோ அழகா இருக்கு. இதோட கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா எல்லா கலர்ஸுமே எடுத்து கட்டணும் போல இருக்கும். அவ்வளோ அழகான கலர்ஸ் எல்லாமே.
ஃபுல்லாவே ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ. ஒரு கிரீன் கலர், கிரீன் கலர் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு ஏலக்காய் பச்சை கலர். இதெல்லாம் உங்களுக்கு யாருக்கு இந்த கலர் வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தெரியும், அதில் சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து எனக்கு நார்மலாகவே எங்கள் கடையில் வந்து ஃபாஸ்ட்டாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஆஃப்லைன்ல இப்போதான் போடுறோம். சும்மா ஜஸ்ட் ஒரு நார்மல் வீடியோ மட்டும் தான் போட்டோம். இந்த சாரீ அவ்வளோ சூப்பரான சாரீ, அவ்வளோ அழகா இருக்கு. சாரீ பார்க்கறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சாரீ மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகான சாரீ, அவ்வளோ சூப்பராக இருக்கு சாரீ. sirosy டைமண்டால மிங்கிள் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு. அந்த டைமண்ட் ஒர்க்குக்கும் அந்த கிளாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எங்க பிடிக்கணும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்க அவ்வளோ அழகா இருக்கு. பல்லு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ரொம்ப கியூட்டான கலெக்ஷன். இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பேஸ் சில்க் நிறைய வந்திருக்குப்பா, நீங்க கடைக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஸ்பேஸ் சில்க் நிறைய வந்திருக்கு. ஸ்பேஸ் சில்க் காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பேஸ் சில்க் நிறைய வந்திருக்கு. ஸ்பேஸ் சில்க் வந்து வீடியோ வந்து நான் ஒரு ஒன் ஹவர்ல வேணா அப்டேட் பண்றோம், இல்லை அப்படின்னா மார்னிங் அப்டேட் பண்றோம் கடை ஃப்ரீயா இருந்துச்சு அப்படின்னா. ஓகேவா? ஸ்பேஸ் சில்க் மாடல் எக்கச்சக்கமான ஸ்பேஸ் சில்க் வந்திருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரீ ஃபாஸ்டா போயிட்டு இருக்கிறதுனால ஒரு ஜஸ்ட் ஒரு வீடியோ போடலாமே அப்படிங்கிறதுனால வீடியோ போட்டோம். ஆஹ் அப்புறம் இந்த கோல்டு கலர், இந்த கோல்டு கலர் இந்த கோல்டு கலர் அவ்வளோ சூப்பரா இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு கோல்டு கலர். பாருங்க எவ்வளோ அட்டகாசமா இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த கோல்டிஷ் அந்த கோல்டிஷான டைமண்ட் கொடுத்துருக்காங்க, அதுதான் பியூட்டிஃபுல். பிளஸ் என்ன அப்படின்னா அந்த மல்டி டைமண்ட் மிங்கிள் கோல்டா கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு சாரி. சாரி பாக்குறதுக்கு எல்லா கலரையும் அப்படியே எடுத்து கட்டணும் போல இருக்கு. அவ்வளோ சூப்பரா அவ்வளோ நைஸா இருக்கு. சாரியை வியர் பண்றதுக்கும் அவ்வளோ சாஃப்டா இருக்கு. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன். வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கிளாத்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகா இருக்கும். பாருங்க, பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். அதாவது இன்னும் நிறைய வந்து வித்தியாசமான டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல ரேட்டு கம்மிலையுமே ரேட்டு ரேட்டு கம்மிலையுமே சாரீ கலெக்ஷன் நம்மகிட்ட நிறைய வந்திருக்கு. இது ஒரு பீச் கலர், நம்ம ஏற்கனவே பார்த்த கலர். ஒரு ஏலக்காய் பச்சை, ஒரு சூப்பரான லாவெண்டர் லைட், அதாவது லாவெண்டர்லேயே ஒரு டிஃப்ரெண்டான லாவெண்டர், ஒரு கிரீன் கலர் ஷேடோல வந்திருக்கு. இது ஜஸ்ட் இது தௌசண்ட் ஃபிஃப்டி தான்ப்பா. இது ஆயிரத்தி ஐம்பது. நீங்க வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து
பர்வீன் இருக்கமா?
இருக்கனே.
வந்து கலெக்ஷன் நிறைய கலெக்ஷன் இருக்கு. ஃப்ரீயா இருக்க டைம்ல இப்படி லைவ் போடுவோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் வித்தியாசமான டிஃப்ரெண்டான கலெக்ஷன் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் டியூட்டி முடிச்சுட்டு வர்ற வழி.
வா வாங்க நோம்பா, வா உள்ள வாங்க, நல்லேகா வாங்க.